நம்ம கமலையாவையே டென்ஷனாக்கிய இந்த ரிப்போர்ட்டர் யார் அப்படின்னு தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டர் வந்து கமலையாட்ட மட்டும் இல்லை, ஏற்கனவே தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள்ட்டையாக இருக்கட்டும், Vijayakanth அவர்கள்ட்டையாக இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் எசக்கு பசக்காக பேசியிருக்காரு. அதாவது ப்ரெஸ் மீட் கொடுக்கறது அவங்க, ஆனால் இவர் குறுக்க பூந்து இதை சொல்லுங்கள் அதை சொல்லுங்கள் அப்படின்னு ஏற்கனவே தலைவர்கிட்டையும் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. Vijayakanth வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலாக ரெண்டு தடவை இவர்கிட்ட சண்டையே போட்டிருக்காரு போல். அந்த வீடியோவும் இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. இப்படி தான் தலைவர் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்ருக்கும்போது அடுத்த படம் விரைவில்னு சொல்லுங்கண்ணே, அதை மட்டும் சொல்லிட்டு கிளம்புங்க அப்படி இப்படின்னு இவர் பாட்டுக்கு பேசிகிட்டு இருந்தார். தலைவர் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தலைவர் பேசிட்டு போவாங்க.
அண்ணா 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 அடுத்த படத்தை சொல்லிட்டு கிளம்புங்க. அண்ணா அடுத்த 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 படம் விரைவில், அதை மட்டும் சொல்லிடுங்க.
இப்போது கமலையா கிட்டையும் இவர் வந்து அம்மா ராஜலக்ஷ்மி அவர்களுடைய ஆதரவோட, சாரி ஆசியோட, முதல்வர் அவர்களுடைய கருணையோடன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். கமலையா உடனே டென்ஷன் ஆகி நீங்கள் பேசுகிறீங்களா இல்லை நான் பேசவா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டார்.
நீங்கள்
அம்மா அம்மா ராஜலட்சுமி அம்மா ஆதரவு ஆசியோடு முதல்வரின் கருணையோடு இருக்குது.
நான் நான் பேசுறேன், நீங்க பேசுறீங்களா?
சொல்லிடுங்க.
நான் பேசுறேன்.
ராஜலக்ஷ்மி அம்மா ஆசியோட அப்படின்னா யார் அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்ருக்காங்க. ராஜலட்சுமினா யார் அப்படின்னு. ராஜலக்ஷ்மி அப்படிங்கிறது கமலையாவோட அம்மாவின் பெயர். ஸோ அம்மாவோட ஆசியோட அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த ரிப்போர்ட்டர் வந்து அப்படி சொல்லியிருப்பார் போல். இப்போ யாராவது ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க அப்படின்னா பத்திரிக்கையாளர்கள் கேள்வி கேட்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் இப்படி பேசுங்க அப்படி பேசுங்க அப்படின்னு சொல்கிறது வந்து சரியாக இருக்காதுல்ல. அதனால தான் இவர் மேலே எல்லாருக்குமே கொஞ்சம் கோபம் வருது. ஆனால் இவர் வந்து இந்த விஷயத்தை இன்றைக்கி நேற்று பண்ணல, பல காலமாக பேசிகிட்டே தான் இருக்கார். அதனால் அவர் திருந்துறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.